ஓம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, முழு முதற் கடவுளான நான் எல்லா தெய்வங்களுக்கும் முன்னோடியாக விளங்குகின்றேன். என்னுடைய வாக்கை முதலில் கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்குவாயானால் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நான் பரிசாக கொடுக்க தயாராகி விடுவேன். நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் இந்த கணபதியின் அருளும் உன் வாழ்வில் நிச்சயம் வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள். இறைவனிடம் நீ எந்த வேண்டுதலை வைத்தாலும் அது முதலில் என் பார்வைக்கு வருகின்றது. நான் சரி என்று ஆணையிடும் பொழுது அது அடுத்த கட்டத்திற்கும் செல்லும். என்னை விளக்கேற்றி வணங்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையிலும் விளக்கேற்ற நான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். என்னுடைய நெற்றி ஒளியை தொட்ட உன் வாழ்விற்கு மிக பெரிய பரிசை கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ வைத்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க, உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க, நீ சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நல்லனவற்றை அதிகப்படியாக வைக்க ஆசைப்பட்டு இக்கணம் உன் வாழ்க்கை தேடி நான் வந்து விட்டேன். துன்பங்களும் துயரங்களும் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை சூழலை மாற்றி இன்பங்களும் சந்தோஷமுமாக நிறைந்ததாக மாற்றி கொடுக்க இந்த கணபதி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து விட்டேன். என்னுடைய குழந்தையான உனக்கு ஏற்றத்தை மட்டுமே கொடுத்து ஆசைப்பட்ட இடத்தில் அமர வைத்து அழகு பார்க்க போகின்றேன். வாழ்க்கையில் நீ நினைத்த சந்தோஷம், முன்னேற்றம் என எல்லாமே உனக்கு ஒவ்வொன்றாக இனி கிடைக்கும். மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்து இருக்க இந்த கணபதியின் ஆசியும் உனக்கு வேண்டும் என்பதை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து வைத்துக்கொள். சந்தோஷமான விஷயங்களும் நல்ல செய்தியும் மங்களகரமான விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் முதலில் என்னுடைய ஆசிகளை தினம்தோறும் பெற்றுக்கொள். அது அந்த நாளில் உனக்கு முழு நிறைவான ஒரு மனநிறைவோடு அந்த நாளை உனக்கு முடிக்கவும் செய்யும். எங்கே எல்லாம் அப்பா விநாயகா என்று நீ என்னை அழைக்க பழகுகின்றாயோ அந்த இடத்தில் வெற்றியை கொடுக்க நானும் தயாராகி விடுகின்றேன். உன்னுடைய குடும்பம் சந்தோஷமான மனநிலையோடு வாழ வேண்டும் என்றால், ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் என்னுடைய அருளும் உனக்கு சர்வ நிச்சயமாக தேவைப்படுகின்றது. முன்னேற்றமே இல்லை என்ற வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து அளவில்லாத வெற்றியை கொடுப்பவன் இந்த கணபதி என்பதை மறந்து விடாதே. நீ மறந்து இருந்ததால் உனக்கு ஞாபகப்படுத்த வந்து விட்டேன். இனி எதற்காகவும் கவலை இல்லை. தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுவேன், முடித்து கொடுப்பேன். அற்புதங்கள் பல என்னுடைய மனமாற உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் பக்கத்திலேயே இருந்து உன் வாழ்க்கையை நான் இனி கவனித்துக் கொள்வேன். தூரத்தில் இருந்த சந்தோஷத்தை எல்லாம் உன் அருகில் வர வைத்து கொடுத்து உன்னை மகிழ வைத்து பார்த்து நான் மகிழ்வேன். கஷ்டப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் முடிந்து போய் புதிதாய் நீ இனி உன்னுடைய வாழ்க்கையை தொடங்குவாய். நல்லதே நடக்கும்.